உயர் பதவிகள் பற்றிய குழுவில் கலந்துரையாடப்படாத செய்திகள் தொடர்பாக பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர் ஊடகங்களுக்கு தவறான கருத்தை வெளியிட்டதாகவும் அது தொடர்பாக அவர் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்தார். பாராளுமன்ற அமர்வில் உரையாற்றும் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். உயர் பதவிகள் பற்றிய குழுவில் கலந்துரையாடப்படும் விடயங்கள் குறித்து ஊடகங்களுக்கு தகவல்களை வழங்க உயர் பதவிகள் பற்றிய குழுவில் உள்ள எவருக்கும் தார்மீக உரிமை இல்லை என்றும் அவர் தெரிவித்தார். இந்த சம்பவம் தொடர்பாக பொதுமக்கள் பாதுகாப்பு செயலாளர் ஏற்கனவே குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு அளித்துள்ள நிலையில் தவறான செய்தியை பரப்பிய நபர்கள் மற்றும் செய்திகளை வழங்கியவர்கள் மீது சட்டம் கடுமையாக அமுல்படுத்தப்படும் என்றும் அமைச்சர் வலியுறுத்தினார். ஈஸ்டர் தாக்குதல் இந்தியாவின் தேவைக்காக நடாத்தப்பட்டதாகவும் அதன் மூளையாக செயல்பட்டது இந்தியா என்று செயலாளர் ரவி செனவிரத்தின குழுவில் ஒருபோதும் கூறவில்லை என்றும் அவர் தெரிவித்தார். இது நமது அரசாங்கத்தால் கட்டமைக்கப்பட்ட ராஜதந்திர உறவுகளை சீர்குலைக்கும் நோக்கில் மேற்கொள்ளப்படும் தவறான பிரச்சாரம் என்றும் அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்தார். தொடர்ந்து அவர் கருத்து வெளியிடுகையில், இந்தியாவை பற்றி பேசவே இல்லை, எந்த நாட்டையும் குறிப்பிடப்படவில்லை. ஆனால் அந்த குழுவை பிரதிநிதித்துவப்படுத்தும் உறுப்பினர் மிகவும் தவறான செய்தியை உருவாக்கியுள்ளார். இது ஒரு தவறான முன்னுதாரணமாகும். எனவே இது தொடர்பாக எடுக்கக்கூடிய அதிகபட்ச சட்ட நடவடிக்கை நிச்சயமாக எடுக்கப்படும். ஏனென்றால் உயர் பதவிகள் பற்றிய குழுவில் கலந்துரையாடப்படும் விடயங்களை ஊடகங்களுக்கு வழங்க தார்மீக உரிமை இல்லை. அது தவறு. இதை பற்றி புரிதல் இருந்தால் அது பாதுகாக்கப்பட வேண்டும். அவற்றை ஊடகங்களுக்கு வழங்குவதற்கு எந்த தார்மீக உரிமையும் இல்லை. அவை சட்டங்களுக்கு எதிரானவை என அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார்.